Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் கலந்தாய்வு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் நிறைய பேர் கவுன்சிலிங் அட்டன் பண்ணி அதில் அட்மிஷன் கிடைச்சிருக்கு. சில பேர்த்துக்கெல்லாம் அட்மிஷன் கிடைக்கல, அவங்க ஒரே கன்ஃபியூஷனில் இருக்காங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம சேனல் கமெண்ட் பாக்ஸில் வருத்தப்பட்டிருக்காங்க, சங்கடப்பட்டிருக்காங்க, ஒரு டவுட்டு குழப்பத்தில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு விளக்கம் சொல்கிற மாதிரி தான் இந்த வீடியோ. என்னதான் நம்ம விளக்கம் சொன்னாலும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் அந்த வலி தெரியும், அதனுடைய வேதனை புரியும். அப்படிங்கிறது இருந்தாலும் நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கிறப்போ அவங்களுக்கு ஒரு சின்ன நம்பிக்கை, ஒரு ஸ்பார்க் மனசுல தோணலாம். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. அதனால எண்டு வரைக்கும் ஒரு ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஓகேவா? ஸோ இப்போ வந்து ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டிருந்தாரு, அது எனக்கு ரொம்ப மனசுல பாதிப்பாகவும் இருந்தது. ஸோ அதுக்காக தான் உடனே இந்த வீடியோ நான் பதிவு பண்றேன். என்ன அப்படின்னா, சார் ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங்க்கு வந்து எனக்கு எந்த காலேஜில் இருந்தும் வரல, நானும் நிறைய காலேஜுக்கு போட்டிருந்தேன், அப்ளிகேஷன் போட்டிருந்தேன், ஆனால் வந்து எந்த காலேஜில் இருந்தும் ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கு வரவே இல்லை, எனக்கு செகண்ட் ரவுண்டுக்காவது வருமா? அப்படி செகண்ட் ரவுண்டுக்கும் வரலன்னு வச்சுக்கோங்க, அப்போ நான் என்ன சார் பண்ணுறது? நான் காலேஜில் ஜாயின் பண்ணவே முடியாதா? என்னுடைய லைஃப் அவ்வளோதானா? நான் காலேஜில் படிக்கவே முடியாதா? அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் உள்ள அந்த கேள்விக்குள்ளேயே இருக்கு. ஸோ இது வந்து கண்டிப்பாக யோசனை செய்ய வேண்டிய விஷயம்தான். ஆனால் அது பிஹைண்ட் the scene, இந்த விஷயத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சில நிஜத்தையும் நாம் வந்து புரிஞ்சிக்க வேண்டிய அவசியமாக இருக்கு. ஆனால் இந்த வீடியோ முன்னாடி நான் சொன்ன மாதிரி என்னதான் புரிஞ்சுக்கிறதுக்காக நாம என்னதான் ஒரு சப்பக்கட்டு கட்டி விஷயங்கள் சொன்னாலும் அது சம்பந்தப்பட்ட மாணவருக்கு மாணவிக்கு தான் வந்து அதனுடைய வருத்தம் புரியும், வருத்தம் தெரியும், ஓகேவா? ஆனா ஆஸ் அ எஜுகேஷனலிஸ்டா நம்ம புரிஞ்சிக்க முடியுது. என்ன அப்படின்னா, இப்போ வந்து நிறைய காலேஜஸ் இருக்கு தமிழ்நாட்டில், வந்து நூத்தி எழுபத்தாறு காலேஜஸ் இருக்கு. அது இல்லாம வேலை வேற சில மாவட்டங்களையும் இப்ப காலேஜ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது எந்த டிஸ்ட்ரிக்ட்ல எந்த ஊர்ல அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சேனல்லே கூட நான் வீடியோவா கொடுத்துருக்கேன். ஆனா அந்த கல்லூரிகள் வந்து இந்த நூத்தி எழுபத்தாறு கூட குள்ள ஆட் ஆகல. அது ஒரு பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. இன்னும் நீங்க இந்த டவுட் எல்லாம் இருந்ததுன்னா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்க இன்னும் T N G S A dot in website வந்து ஆன்ல தான் இருக்கு, ஓப்பன்ல தான் இருக்கு. அதுல நீங்க இன்னொரு மெயில் ஐடி, இன்னும் இன்னொரு புது இமெயில் ஐடியும் இன்னொரு புது நம்பரும் கொடுத்து கூட நீங்க வேற சில காலேஜை செலக்ட் பண்ணுங்க. அப்ப அது மாதிரி எந்த காலேஜ் செலக்ட் பண்ணலாங்கிறத இப்ப நான் சொல்றேன், அதை நீங்க கேட்டுக்கோங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க தயவு செஞ்சு. இப்ப வந்து யாருக்கு வரல, எனக்கு ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங் எந்த காலேஜுக்கும் வரவே இல்லைன்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப யாருக்கு அப்படி வராம இருக்கும்? டோட்டலா ஒன் செவன்டி சிக்ஸ் காலேஜஸ் தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குன்னாலும் அதை ஒரு மூணு கேட்டகரியா நம்ம பிரிக்கலாம். அதாவது டாப் காலேஜஸ், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே பல வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்ச காலேஜ், நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ண வளர்ந்து இருக்கக்கூடிய கல்லூரிகள், பிரசிடென்சி மாதிரி அல்லது அப்படி அந்த ரேஞ்ச் அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய கல்லூரிகள்லாம் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கல்லூரிகள் இருக்கு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மூணு நாலு வருஷத்துக்குள்ள அல்லது இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ண காலேஜ் உட்பட அதெல்லாம் ஒரு தேர்ட் லைன்ல இருக்கக்கூடிய காலேஜ்னு சொல்லலாம். அப்போ ஃபர்ஸ்ட் லைன் அப்ப நான் சொல்லியிருக்கேன், தேர்ட் லைன்ல சொல்லியிருக்கேன். அப்புறம் அதுக்கு ரெண்டும் இல்லாத காலேஜஸ் வந்து மிடில் காலேஜ். அது வந்து பார்த்தீங்கன்னா மிடில் லைன்ல இருக்கக்கூடிய காலேஜஸ், அது வந்து செகண்ட் கேட்டகரின்னு வச்சுக்கோங்க. இப்போ மூணு கேட்டகரி இருக்கு. கண்டிப்பா டாப் காலேஜஸ் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய, நான் எத்தனை காலேஜ்னால சொல்லலை, எதெல்லாம் டாப்னு சொல்லலை, புரியறதுக்காக பிரசிடென்சி சொல்லியிருக்கேன். பிரசிடென்சி காலேஜ் ஏன் சொன்னேன் அப்படின்னா, ஒரு பர்டிகுலர் காலேஜ் நேம் ஏன் சொன்னேன் அப்படின்னா, அந்த காலேஜ் முதல் முதலாக தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அரசு கலைக்கல்லூரி. ஸோ அதனுடைய அடிப்படையில் நான் சொல்லியிருக்கேன், பல ஆண்டுகள் ஆயிருக்கு. இப்போ அந்த அது மாதிரியான இருக்கக்கூடிய கல்லூரிகள்ல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போட்டி அதிகம். நம்ம சேனலே கூட ஒரு top five colleges applications receive பண்ண கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் என்னங்கிற வீடியோ நான் கொடுத்துருக்கேன். ஏன்னா கவர்மெண்ட் சைடிலிருந்து வந்த ஒரு புள்ளி விவரம். ஸோ அந்த காலேஜஸ் எல்லாம் சீட்டே ஒரு ஆயிரத்தி ஐநூறு சீட்டு ரெண்டாயிரம் சீட் தான் ஃபர்ஸ்ட் இயர்ஸ்க்கு முதல்ல எல்லா கோர்ஸும் சேர்ந்து இருக்குன்னாலும், ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் செகண்ட் ஷிஃப்ட் எல்லாம் சேர்ந்து ஒரு மூவாயிரத்துக்குள்ளே தான் இருக்குனாலும் அப்ளிகேஷன் வந்து நாற்பதாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் வந்திருக்கு. அப்போ போட்டி அதிகம். அப்போ கண்டிப்பா top mark, top cut off, top ரேங்க்ல இருந்த மாணவர்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரியான காலேஜஸ்ல சீட்டு கிடைக்கும். மற்றவங்களுக்கு கிடைக்காது, கண்டிப்பா உறுதியா கிடைக்காது. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்லேயே அது மாதிரி இருக்கக்கூடிய அதிகபட்ச காலேஜுக்கு வந்து ஃபர்ஸ்ட் லைன்ல இருக்கக்கூடிய அதிகமான காலேஜில் சீட்டு முடிஞ்சிடும். ஏதாவது கோட்டா சீட் ஏதாவது ஒன்று ரெண்டுல சில வேக்கண்ட் இருக்கலாம். அதில் சேர்ந்துட்டு சில மாணவர்கள் வந்து ஏதாவது வீட்டு சூழ்நிலையில காரணத்தினால டிஸ்கன்டினியூ பண்ணியிருக்கலாம், டிசி வாங்கிட்டு போயிருக்கலாம். அது மாதிரி ஏதாவது சீட்டு ஒன்று ரெண்டு இருக்கலாம். மற்றபடி சீட்டு ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம மார்க் வந்து ஒரு நல்ல மார்க்கே நீங்கள் முந்நூறு முந்நூற்றி இருபதே கூட வாங்கியிருக்கீங்க அவுட் ஆஃப் ஃபோர் ஹண்ட்ரடு. ஆனால் அது மாதிரியான டாப் லைன் காலேஜஸ்ல கண்டிப்பாக கிடைக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் லைன் காலேஜஸ் இருக்கு இல்லையா? ஸோ அந்த செகண்ட் லைன் காலேஜஸ்ல வந்து ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் சீட்டு கண்டிப்பாக முடிஞ்சிடும். ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா அந்த காலேஜும் கேட்டவங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிரசிடென்சி மாதிரியான ஃபர்ஸ்ட் லைன் காலேஜஸ்ல அப்ளை பண்ணவங்க இந்த மாதிரி காலேஜஸ்ல அப்ளை பண்ணியிருப்பாங்க. அந்த சி அவங்களும் ரேங்க் முன்னாடி ரேங்க்ல இருப்பாங்க. ஆனா அவங்க வந்து பிரசிடென்சில ஜாயின் ஜாயின் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த செகண்ட் லைன் காலேஜஸ்ல வந்து அவங்க ஜாயின் பண்ண முடியாது இல்லையா? அப்போ அதுக்கு பின்னாடி இருக்கிற ரேங்க்ல இருக்கிறவங்க எல்லாம் அப்படியே முன்னாடி வந்துருவாங்க. ஸோ ஓரளவுக்கு நம்ம த்ரீ ஹண்ட்ரட் பிளஸ்ல ரேங்க்ல இருந்தோம் அப்படின்னா அந்த second line college second line காலேஜஸ்ல மிடில் லெவல் காலேஜஸ்ல ஜாயின் பண்ண முடியும். ரொம்ப லோவா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ two hundred two hundred and fifty கீழேன்னு வச்சுக்கோங்களேன். டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி கீழே எல்லாம் உங்களுக்கு கட் ஆஃப் ஏதாவது இருந்ததுன்னா செகண்ட் லைன் காலேஜஸ் வந்து நம்ம டவுட்ல ஒரு மதில் மேல் பூனை மாதிரி சில பேருக்கு கிடைக்கலாம், சில பேருக்கு கிடைக்காம போகலாம்.
இப்போ கட் ஆஃப் ரொம்ப குறைவா இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு தான் நிறைய பேர்த்துக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல கவுன்சிலிங் வர சொல்லி அழைப்பு வந்திருக்காது. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு காலேஜ்லயும் போட்டி அதிகமா இருக்கு. நம்ம கட் ஆஃப்க்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கே வந்து கிடைக்காம போறதப்ப நமக்கு கிடைக்காது அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு. அதை வந்து மாணவர்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதை வந்து வெளிப்படையா எனக்கு இன்னும் ரொம்ப ஃப்ராங்காவும் சொல்லிடுவேன், ஆனா சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது, அது டிஸ்கரேஜ் ஆயிடும். ஆனா டிஸ்கரேஜ் பண்றதுக்கான வாய்ப்பு இதில் இல்லை, ஒண்ணுமே இல்லை தங்கம். நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, அப்படியெல்லாம் வாய்ப்பே இல்லை. கண்டிப்பா நீங்க கவர்மெண்ட் காலேஜை ஜாயின் பண்ணலாம், பண்ண முடியும். ஆனா முதலே சில வீடியோல நான் சொல்லியிருக்கேன், பொறுமை வேணும், கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். இப்போ தேர்ட் லைன் காலேஜ்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதெல்லாம் வந்து ரீசெண்டா ஒரு அஞ்சாறு வருஷத்துக்குள்ள இந்த வருஷம் உட்பட ஆரம்பித்த கல்லூரிகள்ல கண்டிப்பாக சீட் இருக்கும். நீங்க கேட்ட கோர்ஸ் இருக்கும். ஒண்ணு, அந்த காலேஜஸ் ரொம்ப தூரத்துல இருக்கலாம், அல்லது இப்பெல்லாம் வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயுமே காலேஜஸ் இருக்கு. அந்தந்த மாவட்டத்துக்குள்ள ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளேயே வந்து நம்ம காலேஜஸ் எல்லாம் ஐம்பது இருக்கு, நிறைய காலேஜஸ் வந்துருச்சு. அந்த காலேஜஸ்ல வந்து கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். ஆஹ் அதனால அதுல நினைச்சு நீங்க ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுதான், ஆனா மாணவர்கள் அதிகமா என்ன பண்ணிருக்காங்கன்னா அது மாதிரி காலேஜஸ் எல்லாம் செலக்ட் பண்ணல அவங்க வந்து. ஏன்னா எப்பவுமே ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து tngasa பொறுத்த வரைக்கும் நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்றப்போ சாய்ஸ் ஃபில்லிங் சாய்ஸ் ஃபில்லிங்னு சொல்றேன் இல்லைங்களா, அதை மாணவர்கள் வந்து ரொம்ப கேர் எடுத்துக்கிறதே இல்லை, அக்கறைப்படுறதே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு சில காலேஜ் மட்டும்தான் மைண்ட்ல இருக்கும், பல பேர் சொல்லியிருப்பாங்க, அது மட்டும் தான் மைண்ட் செட்ல இருக்கும் அவங்களுக்கு. அந்த காலேஜில் இப்ப வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு காலேஜில் போட்டாச்சு, நான் பிரசிடென்சியே ஒன் செகண்ட் எடுத்துக்கிறேன் எக்ஸாம்பிளா, பிரசிடென்சிக்கு அப்ளை பண்ணியாச்சு அப்படின்னா ஓகே பிரசிடென்சில கிடைச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும்தான் உங்களுக்கு இருக்குமே தவிர, நம்ம கட் ஆஃப் என்ன, நம்ம எந்த ரேங்க்ல இருப்போம், அந்த பெரிய காலேஜ் ஆச்சு, நம்ம மார்க்கு கிடைக்குமான்னு அவங்க யோசனை பண்ணணும். அதுக்காக தான் நிறைய காலேஜ் சாய்ஸ் கொடுங்க அப்படின்னு நாம் சொல்றதுக்கான காரணமே. ஆனா அப்படி கொடுக்காம இருந்திருந்தா கண்டிப்பா வராது இல்லையா, போட்டி அதிகமா இருக்கு, நம்ம கட் ஆஃப்க்கு கிடைக்காது. ஒவ்வொரு கோர்ஸுமே அதிகபட்சம் வந்து நாற்பது சீட் ஐம்பது சீட்டு தான் இருக்கு. பிகாம் மட்டும்தான் அதே கூட ஐம்பது சீட்டு தான், சில காலேஜஸ்ல அறுபது சீட் இருக்கு. மற்ற கோர்ஸுக்கெல்லாம் வந்து நீங்க ஒரு நாற்பது சீட்டு முப்பத்தஞ்சு சீட்டு அதுதான் இருக்கு. அதுக்கு மேல ஒவ்வொரு கோர்ஸ்ல அதை வந்து ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கு பிரிங்க, எத்தனைக்கு சீட்டு வரும். அந்த கோட்டாப்படி பிரிச்சீங்கன்னா பிசிக்கு இத்தனை பர்சன்டேஜ், பிசிஎம்க்கு இத்தனை பர்சன்டேஜ், எஸ்சிக்கு அப்படின்னு இருக்கு இல்லையா. அந்த கோட்டா பர்சன்டேஜ் படி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு காலேஜுக்கும் ஒவ்வொரு கோர்ஸுக்கு பாத்தீங்கன்னா நாலு அஞ்சு சீட்டு தான். அதனால நாம வந்து நம்ம எவ்வளவு கட் ஆஃப் வச்சிருக்கோம் அப்படிங்கிறத பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க காலேஜ் சூஸ் பண்ணணும். அப்பதான் சப்போஸ் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல வந்து கவுன்சிலிங் வந்து நம்ம போய் அட்டன் பண்ணிருக்கலாம்.
இல்லைன்னா செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம். செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் யாருக்கெல்லாம் வரும் அப்படிங்கிறதையும் நான் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். ஓகேவா? அதையும் பாருங்க, தயவு செஞ்சு அந்த வீடியோ பாருங்க. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ரொம்ப ஒரு பெருமையா கூட சொல்லிக்கிறேன், நாம கண்டினியூஸா ஒவ்வொரு ஸ்டேஜையும் மாணவர்களுக்கு வந்து என்ன டவுட் இருக்கும், அவங்க குழப்பம் என்ன அப்படிங்கிறத நானா புரிஞ்சுக்கிட்டு நான் வீடியோ கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நீங்க அதை பத்தி கேட்கறப்போ, ஆமா பாத்தீங்களா நான் நினைச்சேன் வீடியோ கொடுக்கலான்னு மாணவ ஸ்டூடெண்ட் கேட்டா பாருங்க, இங்க கமெண்ட்ல சொல்லியிருக்காங்களேன்னு உடனே வீடியோ போட உட்காந்துறேன். அதுதான் உண்மை, முழுக்க முழுக்க உண்மை. அதனால உங்க மனசுல இருக்கக்கூடிய டவுட்டுகள் எல்லாம் நீங்க சொல்றீங்க, சொல்ற முன்னாடியே நான் திங்க் பண்ணிடுறேன். நீங்க சொன்ன உடனே நான் டிலே பண்ணாம வீடியோ கொடுத்துட்டே இருக்கேன் கண்டிப்பா. அதனால அந்த வீடியோக்களை நீங்க பாருங்க. ஒவ்வொரு வீடியோலையும் பல மாணவர்கள் கேட்ட கேள்விக்கு என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன், கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணியிருக்கேன். அதையும் பாருங்க. அதுல நீங்க கேள்விக்கான நீங்க மனசுல நினைச்சிட்டு இருக்கக்கூடிய கேள்விக்கான பதில் அதுல இருக்கும். ஓகேவா? இப்ப இந்த வருஷம் இன்னொரு பெரிய பிளஸ் பாயிண்ட், இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு அட்மிஷன்ல அரசு கல்லூரிகள்ல கவுன்சிலிங் கவுன்சிலிங்கான ஒரு பெரிய அட்வான்டேஜ் வந்து என்ன இருக்கு அப்படின்னா, திரும்ப செகண்ட் பேஸ் அப்படின்னு பேஸ் டூன்னு சொல்லிட்டு திரும்ப ஓப்பன் பண்ணிட்டாங்க T N G S A dot in website. இப்ப நீங்க கிடைக்காதவங்க உடனே திரும்ப அப்ளை பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் லைன் ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன் என்னென்னலாம் காலேஜ் செலக்ட் பண்ணி அதையெல்லாம் விட்டுருங்க. ஓகேவா? நான் சொல்றது புரியுதா? அதெல்லாம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் அதுல அப்ளை பண்ணாத காலேஜ் எல்லாம் இருக்கு இல்லையா, அது என்ன இருக்கு, புது காலேஜ் நம்ம டிஸ்ட்ரிக்ட் பக்கத்துல என்ன இருக்கு, அல்லது கொஞ்சம் தூரமா இருந்தா கூட நம்ம போயிட்டு வர முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அது மாதிரி ஒரு பத்து காலேஜ் பன்னெண்டு காலேஜ் செலக்ட் பண்ணி இப்ப இந்த மே முப்பதுல ஓப்பன் பண்ண இன்னும் ஓப்பன்ல தான் இருக்கு, அதுல அப்ளை பண்ணிடுங்க. வேற நியூ இமெயில் ஐடி வச்சுக்கணும், வேற மொபைல் நம்பர் வச்சுக்கோங்க. முதல்ல ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருந்தீங்கன்னா இப்ப அப்பாவுதான் அம்மாவது ஏதோ ஒரு நம்பரை கொடுத்து அதுல கால் வருதாங்க அதை பாக்குறதுக்காக நீங்க வந்து அதை அதை கொடுத்து அதுல ரிஜிஸ்டர் பண்ணிடுங்க, அப்ளிகேஷனை போட்டுருங்க. அது அது வந்து ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் இந்த வருஷம். எப்பவுமே அப்படி கிடையாது, க்ளோஸ் பண்ணிட்டா க்ளோஸ் பண்ணது தான், அவ்வளவுதான், திரும்பலாம் ஓப்பன் ஆகாது. இப்போ வந்து ஓப்பன் ஆயிருக்கு. சப்ளிமெண்டரி எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆன ஸ்டூடெண்ட்ஸ் அந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண வந்ததுக்கு அப்புறமும் அப்ளை பண்றதுக்காக ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால இப்போ வந்து நீங்க இப்ப கிடைக்கலனால நீங்க டென்ஷன் ஆக வேண்டியதில்லை. அதுல நீங்க அப்ளை பண்ணாத காலேஜ் கொஞ்சம் காலேஜை போட்டு இன்னொரு அப்ளிகேஷன் போட்டு வச்சிருங்க. ஏன்னா இரண்டாம் கட்ட கலந்தாய்வு வருமா அப்படிங்கிறதுக்கான ஒரு பதில் நான் கொடுத்த வீடியோல, இதுக்கு முன்னாடி கொடுத்த வீடியோல இருக்கு. என்ன அப்படின்னா, எந்த காலேஜ்ல எந்த கோர்ஸ்ல வேக்கண்ட் இருக்கோ, அட்மிஷன் முடிஞ்சு அட்மிஷனும் போட்டாச்சு, அதுல வந்து போட்டு அந்த அவன் போட்ட அட்மி ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பிகாம்னா பிகாமுக்கு ரெண்டு நாள் கவுன்சிலிங் போட்டாங்க அப்படின்னா ரெண்டு நாள் முடிஞ்சிருக்கும். மூணாவது நாள் திரும்ப பிகாம் அவங்க போட முடியாது, டேட்டு கொடுக்கல.
அப்ப ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல முதல் ரெண்டு நாள் பிகாமுக்கு போட்டிருக்காங்க. அவங்க கிட்ட இருக்கிற சீட்ல ஃபில்அப் பண்ணிட்டாங்க. இன்னொரு கொஞ்சம் சீட்டு வேக்கண்ட் இருக்கு அப்படின்னா அது செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல தான் அவங்க ஃபில்அப் பண்ண முடியும். அப்ப அந்த சீட்டுக்கு செகண்ட் கவுன்சிலிங்ல வரும். அப்ப அதுல வர்ற அளவுக்கு நம்ம கட் ஆஃப் இருக்கா அப்படிங்கிறது தான் மேட்ரு. அப்ப அதனுடைய ரேங்க் லிஸ்ட்டு, நம்ம கம்யூனிட்டி வைஸ் ரேங்க் லிஸ்ட்டு, அந்த காலேஜில் நீங்க உங்க ஸ்டூடெண்ட்ஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சேர்ந்துருந்தாங்கன்னா அவங்கள கேட்டு ஏதாவது சீட்டு இருக்கானாலும் விஷயத்தை கேதர் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இது மாதிரியான சூழல் இருக்கிறதுனால தான் நம்ம மார்க் கட் ஆஃப் எல்லாம் வச்சு தான் நமக்கு வந்து க நம்ம வந்து கவுன்சிலிங் நமக்கு வராமல் இருக்கு. அதனால தான் அட்டன் பண்ணாமல் இருக்கோம். ஓகேவா? அதனால நீங்க குறைவா வாங்கிட்டீங்க, அதனால உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதனால சொல்ல முடியாது. கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் கண்டிப்பா சார் நிறைய சீட் இருக்கு. அதனால அதுக்கான ஒரு ஸ்டெப் நீங்க எடுங்க. செகண்ட் கவுன்சிலிங்கும் நமக்கு எந்த அழைப்புமே வரல, வர சொல்லவே இல்லை, என்ன சார் பண்றது அப்படிங்கிற நீங்க வேதனைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ நீங்க வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருங்க. இன்னொரு அப்ளிகேஷன் சஜஷன் நான் சொல்றேன், ஓகேவா? உங்க விருப்பம். இல்லை சார் செகண்ட்லையும் கிடைக்கலன்னு என்ன பண்றது, இப்போ நான் போய் பிரைவேட்ல ஜாயின் பண்றேன், வேற காலேஜுக்கு நான் இப்போ போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தா வெல் அண்ட் குட். அதுக்கும் நான் பாராட்டு தான் தெரிவிப்பேன். ஏன்னா எந்த ஒரு தயக்கமும் தயங்கிட்டே இருந்து படிப்பை கெடுத்துக்க கூடாது. ஒரு வருஷங்கிறது நமக்கு பொன் போன்றது. அதனால ஒரு வருஷத்தை வந்து வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. கிடைக்காதுங்கிறனால அப்படியே உட்கார்ந்துடக்கூடாது. ஒரு டென்ஷன் ஆகி அப்பா அம்மாட்ட கோவிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு சாப்பிடாம இருந்து அல்லது நான் ஜாயின் பண்ண மாட்டேன், எனக்கு காலேஜே நான் போகல அப்படிங்கிற மாதிரி அடம் பண்றதெல்லாம் நாளைக்கு உங்க வாழ்க்கைக்கு தான் பாதிப்பு. அதெல்லாம் பண்ணாதீங்க, ஓகேவா? ஏன்னா அது மாதிரி பண்றதா கூட சில பேரண்ட்ஸ் வந்து சொல்றாங்க, நானும் பார்த்துருக்கேன் அது மாதிரி எல்லாம். அதனால அதெல்லாம் கூடாது. உங்க வாழ்க்கை அதுக்கான இதான் சரியான டைம். நீங்க அடமா இல்லை அப்படின்னா நீங்க காலேஜ் நான் சேர்ந்தே ஆகணும்னு உறுதியோட இருங்க, ஓகேவா? சப்போஸ் கவர்மெண்ட் காலேஜ்ல கிடைக்கலன்னா விட்டுருங்க, அவ்வளவுதான். இப்ப என்ன, பிரைவேட் காலேஜ்ல எந்த எந்த காலேஜ் நல்லா இருக்கு, எதுல ஃபீஸ் கொஞ்சம் கம்மியா இருக்குங்கிறத பார்த்து ஜாயின் பண்ணுங்க. ஜாயின் பண்ணி ஒரு சேஃபர் சைடுக்கு ஜாயின் பண்ணிடலாம்னாலும் ஜாயின் பண்ணிருங்க. இல்லை எனக்கு இது மார்க் கம்மியா இருக்குது, கிடைக்காது அப்படின்னு முடிவு பண்ணி பிரைவேட்ல போய் ஜாயின் பண்றீங்கன்னு முடிவு பண்ணீங்கன்னா அதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டு நீங்க அங்க ஜாயின் பண்ணுங்க, ஓகேவா? பிரைவேட்ல ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் இங்க அட்மிஷன்லாம் முடிஞ்சிடும். நல்லா பாத்துக்கோங்க. இதெல்லாம் பிராக்டிக்கல் இஷ்யூஸ், நடைமுறையில நடக்குது, நடந்திருக்கு. இப்ப காலேஜ் அட்மிஷன்லாம் முடிஞ்சிடும், காலேஜ் எல்லாம் ஓப்பன் ஆயிரும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா பிரைவேட் காலேஜ் சேர்ந்துட்டு சில ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற அவங்க ஊர்ல இருக்கிற அல்லது பக்கத்துல இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜுக்கு வந்து கேட்பாங்க. ஒரு பையன் வந்து கேட்கறான் பிகாம் சிஏ, அங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சீட்டு வெளியே போயிருப்பானுங்க, அல்லது அட்மிஷன் போட்டுட்டு வந்தே இருக்க மாட்டானுங்க, ஓகேவா? அல்லது அட்மிஷன் போட்டுட்டு வேற காலேஜ் கிடைச்சுன்னு போயிருப்பாங்க, டிசி வாங்கிட்டு போயிருப்பாங்க. அந்த வேக்கண்ட் இருக்கும். அது வந்து ஏதோ ஒரு வகையில அவன் தெரிஞ்சிருப்பான். தெரிஞ்சுக்கிட்டு திரும்பி இங்க வந்து கேட்டு ஓகேப்பா நீ வந்து அடுத்த கவுன்சிலிங்க்கு வந்துரு அப்படின்னு சொல்றாங்கன்னா அவங்க வந்து அட்டன் பண்ணிட்டு அந்த சீட்டு வாங்கி வந்திருக்காங்க. என்னோட கிளாஸ்லயே அப்படி எல்லாம் வந்திருக்காங்க பசங்க.
ஆனா அதுக்குன்னு ஒரு கலந்தாய்வு இருக்கு, வெராண்டா கவுன்சிலிங். அதுலதான் கம்யூனிட்டி பார்க்க மாட்டாங்க. ஓகேவா? ஸோ மார்க் மட்டும் இருக்கு, மார்க் இருக்கா, ரைட், ஓகே, ஸோ அந்த காமன் கவுன்சிலிங்ல வந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதுல வந்துருவாங்க. அப்ப பிரைவேட்ல ஜாயின் பண்ணிட்டு ஏதோ ஒரு காரணம், ஃபீஸ் கட்ட முடியல, அல்லது தூரமா இருக்குது, இல்ல இது அங்க சொல்லித்தரதே எனக்கு பிடிக்கல, கவர்மெண்ட் காலேஜ்ல தான் படிக்கணும்னு எனக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கிறப்போ அப்படி சேர்ந்துட்டு கூட திருப்பி இங்க வரலாம், அல்லது கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, இப்ப ஜூன் மே முப்பதுல இருந்து செகண்ட் பேஸ் ஓப்பன் பண்ணி அதுல அப்ளிகேஷன் போட்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அப்ளை பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம், சார் அதுக்கு எப்போ கவுன்சிலிங் வரும், எப்போ ரேங்க் லிஸ்ட் வரும் அப்படின்னு தொடர்ந்து நம்ம சேனலை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு டேட் இன்னும் ஃபைனல் பண்ணலை. ஆனா நான் நினைக்கக்கூடியது, இதுக்கு முந்தின ஒரு வீடியோலயும் நான் சொல்லிட்டேன். அதாவது ஜூன் ஃபோர்டீன்த்தோட ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஃபுல்லா முடியுது அப்படின்னா செகண்ட் ரவுண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதுல இருக்கக்கூடிய அப்ளை பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்கும் ரேங்க் லிஸ்ட் கூட போட்டு அட்மிஷன் பண்ணிக்கலாம்னு ஏதாவது கூட இன்ஃபர்மேஷன் வரலாம். அல்லது இவங்க இருக்காங்க இல்லையா, சப்ளிமெண்டரி எக்ஸாம் வந்து அவங்களுக்கு என்னைக்கு முடிக்குதுன்னு நான் டைம் டேபிள் ஞாபகம் இல்லை. அது முடிஞ்சு ரிசல்ட் வந்த உடனே அவங்க அப்ளை பண்றதுக்கு டைம் ஒரு ரெண்டு மூணு நாள் கொடுத்துட்டு உடனே வந்து அவங்களுக்கு கவுன்சிலிங் வர சொல்லலாம். கண்டிப்பா அவங்களுக்கும் சீட்டு இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் அவங்க கவர்மெண்ட் பேஸ்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஏன் அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கக்கூடாது? ஸோ இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு நீங்க வந்து அடுத்த கலந்தாய்வு கலந்துக்கிறதுக்கான ஏற்பாடுல இருங்க. ஆனா எதையுமே வந்து வாழ்க்கையில உறுதிங்கிறதே இல்லை, நிரந்தரம்ங்கனே இல்லை இல்லையா? எல்லாமே மாற்றத்துக்கு உட்பட்டதுன்னு சொல்ற மாதிரி இது மாதிரியான கலந்தாய்வு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா நம்ம மார்க் அடிப்படையா வச்சுதான். ஸோ நம்ம மார்க் என்ன, அதுக்கு நம்ம அப்ளை பண்ண காலேஜ்ல இருந்து வருமா வராதா அப்படிங்கறத வந்து ஒரு திங்க் பண்ணாவே நமக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிரும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முடிவு எடுக்கிறதுக்கு முடியும். அந்த முடிவு வந்து உங்க பெற்றோர்களோட கலந்துக்கிட்டு அந்த முடிவை எடுத்து நீங்க வந்து ஜாயின் பண்றதுக்கு ரெடியா இருக்கலாம். ஓகேவா? வேற ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.